த போட்டோ டிராமா ஆஃப் கிரியேஷன் ஆங்கிலத்தில் பக்கம் முப்பத்தி மூன்று பாடத்தின் தலைப்பு பஸ்கா ஏற்படுத்தப்பட்டது மீண்டும் மோசையும் ஆரோனும் இடத்தில் என் ஜனங்களை போகவிட வேண்டும் எனும் தேவ செய்தியுடன் சென்றார்கள் மீண்டும் மீண்டுமாக வாதைகளும் ஜனங்களை போக விடுவதற்கு மறுத்ததற்குமான தண்டனையாக கொடுக்கப்பட்டது மீண்டும் மீண்டுமாக பார்வோன் வாதைகள் நிறுத்தப்பட்டால் தான் ஜனங்களை போக விடுவதாக அறிவித்தான் மற்றும் மீண்டும் மீண்டுமாக பார்வோனும் தனது வார்த்தையின்படி நடந்து கொள்ளவில்லை மேலும் என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாகும்படியாக சொன்னதாக வேதத்தில் சொல்லி இருக்கிறது ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் இதன் அர்த்தமாவது தேவன் எகிப்தில் சிங்காசனத்தில் வேறொரு பிரபுவை கொண்டு வந்திருக்க முடியும் அவர் இந்த குறிப்பிட்ட பார்வோனுக்கு தயை பாராட்டினதற்கு காரணம் அவனுடைய பொல்லாத மற்றும் சுயநலமும் ஆகும் கத்தர் வாக்கியங்கள் தெரிவிக்கின்றன இதன் விளக்கம் என்னவெனில் தேவனுடைய தயவே காருண்யமே பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினது பார்வோன் தான் சரியாய் நடந்து கொள்வான் என்று வாக்குறுதி கொடுத்த போதெல்லாம் உடனடியாக பல்வேறு வாதிகளை அப்புறப்படுத்தும் விஷயத்தில் தெய்வீக தயமும் பெருந்தன்மையும் வெளிப்பட்டது அது அவனை கீழ்படிவதற்கும் அன்பு கூறுவதற்கும் தூண்டி விடுவதற்கு பதிலாக அவனை அதிகமாய் பிடிவாதம் கொள்ளச் செய்தது அவன் ஒவ்வொரு வாதைகளுக்குள்ளாக ஒன்றன் பின் ஒன்றாக கடந்து போகையில் பின்வரும் வாதைகள் அதிகம் பாதகமானதாய் இருக்காது என்று உறுதி கொண்டவனாய் காணப்பட்டான் அவன் எதிர்த்து நிற்கத்தக்கதாக துன்பத்தை அனுபவித்தான் அல்லது தண்டிக்க பெற்றான் யாத்திராக நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம் மற்றும் ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் மற்றும் அதிகாரம் நான்காம் வசனம் பத்தாவது வாதை கவலைக்கிடமானதாய் காணப்பட்டது எகிப்தின் முதற் பெயரானவர்கள் அனைவரும் அறித்தார்கள் ஆனால் தெளிக்கப்பட்ட இரத்தத்தின் கீழ் காணப்பட்ட இஸ்ரேலின் முதற் பெயர் பாதுகாப்பாய் இருந்தார்கள் இப்படியாய் தேவன் உலகத்திலிருந்து இப்பொழுது அழைக்கப்படுகின்றதான முதற்பேரானவர்களாகிய சபையினை அடையாளப்படுத்தி காண்பித்துள்ளார் முதலாம் உயிர்த்தெழுதலின் வாயிலாக இவர்கள் மகிமையடைந்த பிற்பாடு இவர்கள் இஸ்ரேல் அனைவரையும் ஆசீர்வதிப்பதற்கும் மற்றும் இஸ்ரேல் வாயிலாக பூமியின் குடிகள் அனைத்தையும் ஆசீர்வதிப்பதற்குமான ராஜரீக ரீக ஆச்சாரிய கூட்டத்தினராக ஆவிக்குரிய லேவியர்களாக இருப்பார்கள் ஆவியில் ஜெனிப்பிக்கப்பட்டவர்கள் முதற் பேரானவர்களின் சபை கடந்து போகப்பட்டு அல்லது விசேஷமாய் ரட்சிக்கப்பட்டு திவ்ய பாவத்தில் பங்காளிகளாகவும் மேசியாவின் ஆளுகையின் போது பின் பிறப்புகளை ஆசீர்வதிப்பதற்கென மேசியாவின் ராஜ்யத்தில் பங்காளிகள் ஆகவும் ஆக்கப்படுகின்ற காலமாகிய பத்தொன்பது நூற்றாண்டுகள் காலமான இந்த சிகிசேச யுகத்திற்கு பக்கா இரவானது நிழலாய் இருக்கின்றது என்று வேதத்தின் மாணவர்கள் எண்ணுகின்றனர் வீட்டு வாசல் நிலைக்கால்களில் இரத்தம் தெளிக்கப்படுவதானது கிறிஸ்துவின் இரத்தத்தின் மீதான விசுவாசத்தை அடையாளப்படுத்தப்படுகின்றதா இருக்கின்றது ஆமீன்